இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி வாழ்வோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இறையாட்சியின் மதிப்பீடின்படி வாழ்வோம். முதல்ல இறையாட்சியுடைய மதிப்பீடு, இறையாட்சி என்னன்னு பார்க்கின்றப்ப ரோமர் பதினான்கு பதினேழில் வாசிக்கிறோம், உண்மையும் நீதியும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற மகிழ்ச்சி. உண்மை இறையாட்சியின் மதிப்பீடு, நீதி இறையாட்சியின் மதிப்பீடு, பரிசுத்த ஆவினால் உண்டாகிற மகிழ்ச்சி இறையாட்சியுடைய மதிப்பீடு வெளிப்பாடாக இருக்கிறது. இதை நாம் பெறுகின்ற பொழுது வெளிப்படையான இறையாட்சியின் மதிப்பீடுகளாகிய அன்பு, சமத்துவம், சகோதரத்துவம், பகிர்வு, மன்னிப்பை இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும். பெற வேண்டியதை பெற்றால் கொடுக்க வேண்டியதை நம்மால் கொடுக்க முடியும். பெற வேண்டியது ரோமர் பதினான்கு பதினேழின் பிரகாரம் உண்மையும் நீதியும் பரிசுத்த ஆவினால் உண்டாகிற மகிழ்ச்சி. கொடுக்கப்பட வேண்டியது அன்பு, சமத்துவம், சகோதரத்துவம், பகிர்வு, மன்னிப்பு. ஆகவே இறையாட்சியின் மதிப்பீடுகளை உணர்ந்த நாம் அதை உலகத்துக்கு கொடுப்பதற்காக இறையாட்சிக்குரிய அந்த வல்லமையை நாம் உள்ளத்தில் சுமப்போம். இறையாட்சியுடைய மதிப்புகளை உணர்ந்து இந்த உலகத்துக்கு கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.